ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்று மண் விநாயகரை வீட்டில் வழிபடுற பழக்கம் இருக்கும். அப்படி வழிபடுறவங்க 3 நாட்கள் வச்சு வழிபடும் போது வழிபடக்கூடிய முறை, பூஜை நேரம், அதுக்கு பயன்படுத்தக்கூடிய பூக்கள், பிரசாதம், விநாயகரை அழைக்கிற முறை, அதே டயத்தில் 3 நாட்களுக்கு அப்புறம் விசர்சனம் செய்யக்கூடிய முறையும் நேரமும் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
விநாயகர் என்றாலே தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லாதவர் என்று பொருள். அனைவருக்கும் முதலான தெய்வம் என்பதாலேயே இவரை முழு முதற் கடவுள் என்று போற்றுகின்றோம். அனைத்து கணங்களும் விநாயக பெருமானுக்குள் அடக்கம் என்பதாலும் அவரது இடுப்பில் சர்ப்பங்களை கயிறாக கட்டி இருப்பதாலும் விநாயகரை வழிபடுவதால் நவகிரகங்கள் நாகங்களால் ஏற்படும் எந்த தோஷமும் நம்மை நெருங்காது. விநாயகர் ஞானத்தின் வடிவானவர், பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர். விநாயகரை வழிபடுவதால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. தடைகள் துன்பங்களை விலக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள் விநாயக பெருமான். எந்த ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பும் விநாயக பெருமானை வழிபட்டால் பிறகு வழிபட்ட பிறகு துவங்கினால் அதில் நிச்சயம் வெற்றியே கிடைக்கும், தடைகள் ஏற்படாது என்பது ஐதீகம். களிமண், மஞ்சள், சாணம், சந்தனம் என எதை கொண்டு பிடித்து பிள்ளையாரை வைத்து வழிபட்டாலும் 2 அருகம்புல் வைத்து வழிபட்டால் அவற்றில் எழுந்தருளிய அருள் செய்யக்கூடிய எளிமையான கடவுள் விநாயக பெருமான். ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியிலேயே விநாயக பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. அதே டயத்துல பார்த்தீங்க அப்படின்னா சதுர்த்தி திதி தொடங்கி, அதாவது அந்த நாள்ல சூரிய உதயமும் இருக்கும் பொழுது சதுர்த்தி திதி இருக்கணும். அந்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுவோம். பொதுவாக இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா சதுர்த்தி திதி தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3:01 வந்து தொடங்குது. முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 7 மாலை 5:37, அதாவது சனிக்கிழமை அன்று முடியுது. சில கோவில்களில் சதுர்த்தி திதி இருக்கிற நாளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவாங்க. வீடுகளில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சூரிய உதயத்தோட சதுர்த்தி திதி இருக்கிற நாளில் கொண்டாடுவோம். அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 7 சனிக்கிழமை அன்று நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது.
இப்போ வழிபடக்கூடிய நாளை பார்த்தாச்சு. வழிபாட்டுக்கு உகந்த நேரத்தை பார்த்துடலாம். அன்றைய தினம், அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வழிபாட்டுக்கு உகந்த நேரம் காலை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. மாலை வழிபடுறீங்க அப்படின்னா 4:30லேருந்து 5 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. பொதுவாக விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் கொண்டாடுற பழக்கமும் இருக்கு, அதுவும் கொண்டாடலாம். அதாவது சதுர்த்தி இருக்கும்போதே கொண்டாடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் 5 மணிக்குள்ள நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வழிபாடை நீங்கள் பண்ணிக்கலாம் வீட்டில் பண்ணுறவங்க. இந்த கொடுத்துருக்கிற நேரத்தில் உங்களால் வழிபட முடியலைன்னா நீங்கள் பொதுவாக ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நீங்கள் உங்கள் வழிபாடை நீங்கள் பண்ணிக்கலாம். அன்றைய தினம் ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அதே டயத்தில் யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா பகல் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் தவிர்த்துருங்க. பொதுவாக எல்லார் வீட்லேயுமே விநாயகர் திருவுருவ படமும் சரி, விநாயகர் சிலையும் நம்ம வீட்டில் இருக்கும். ஆனாலும் விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணாலான விநாயகரை வாங்கி வந்து வழிபடுறதா மிகவும் சிறப்பு. முடிஞ்சவங்க, அதாவது களிமண்ணில் செஞ்ச விநாயகர் ஏற்கனவே நம்ம கடைகளில் போய் வாங்கிட்டு செஞ்சு ஆற வச்ச விநாயகராக இருந்தால் அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் செஞ்சுக்கிட்டு இருக்க இடத்துல போனீங்க அப்படின்னா விநாயகர் வந்து காயாமல் இருக்கும். அப்படி போகும்போது நீங்கள் பக்கத்தில் இருந்தது அந்த மாதிரி செய்கிற இடம் இருந்தது அப்படின்னா தாம்பாளமோ அல்லது மணப்பலகையோ எடுத்துகிட்டு போய் அதில் விநாயகரை உட்கார வச்சு நீங்கள் தூக்கிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் காஞ்ச விநாயகரே வாங்குறீங்க அப்படின்னா இப்போ காலகட்டத்தில் நிறைய பேர் நான் கூட காஞ்ச விநாயகர் தான் வாங்குறேன், எனக்கு களிமண்ணில் செய்கிற இடத்துல வாங்குறது கிடையாது. அதனால காஞ்ச விநாயகர்னால வாங்கிட்டு வந்து வீட்டோட தலை வாசல்ல வச்சு மணப்பலகையில உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே கூட்டு வரணும். இப்போ விநாயகரை அமர வைக்கக்கூடிய தாம்பாளம் அல்லது மணப்பலகையோ நம்ம என்ன பண்ணணும், முதல்ல சுத்தப்படுத்திட்டு வாங்குறதுக்கு முன்னாடி அதை வந்து மஞ்சள் தடவிட்டு அதில் மாக்கோலம் போட்டுக்கோங்க. இப்போ தாம்பாளத்தில் விநாயகரை ஒருத்தரை வச்சுக்க சொல்லிட்டு நீங்கள் விநாயகருக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் ஆரத்தி காமிச்சு, அதாவது ஆரத்தினா சூடம் கூட காமிக்கலாம், காமிச்சு விநாயகரை ஆண்டாண்டு காலமும் எங்கள் வீட்டுக்கு இதே மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு அனைத்து வித சந்தோஷங்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு விநாயகரை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து ஒரு உயரமான மேடையில் விநாயகரை அமர வச்சிருங்க. இப்போ உயரமான மேடை இல்லைன்னா தரையில் நீங்கள் வைக்கிறதா இருந்தீங்கன்னா தரையில் வாழை இலை விரித்து அதுக்கு மேலே அந்த மணப்பலகையை அப்படியே வச்சிருங்க. இப்போ மேடையில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மேடையை வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. கோலம் போட்டு எப்படி அலங்காரம் பண்ணணுமோ அதை அலங்காரம் பண்ணிட்டு விநாயகர் அலங்கரிக்கிறதுக்கு கொடை, எருக்க மாலை, நிறைய அதாவது தோரணம், வாழை இலை தோரணம், அதே மாதிரி மாவிலை தோரணம் இதெல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு மிகவும் பிடிச்ச மாலை அப்படி பார்த்தீங்கன்னா எருக்க மாலையை நீங்கள் அணிவிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் விநாயகரோட தொப்பையில கொஞ்சோண்டு சந்தனம் வச்சு அதில் ஒரு 1 ரூபாய் காயினை வைக்கணும்.
அதுக்கப்புறம் விநாயகருக்கு உங்களுக்கு பிடிச்சமான நெய்வேத்தியங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா மோதகம், கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை, எள்ளுருண்டை, அப்புறம் சுண்டல், இந்த மாதிரி நிறைய பிரசாதங்கள், பொரி, அவல், தேங்காய், வாழைப்பழங்கள், பழங்கள் வந்து உங்களுக்கு என்ன பழங்கள் விருப்பமான பழங்களோ வைக்கலாம். அவல், பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். நீங்கள் எவ்வளவு எளிமையாக வழிபட்டாலும் விநாயகர் ஏற்றுக்குவார். அவருக்கு ரொம்ப பிடிச்சமான கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை மட்டும் வைத்து நீங்கள் வழிபடணும்னு நினச்சாலும் பூரண கொழுக்கட்டை மட்டும் வச்சு தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் வச்சு நீங்கள் எளிமையாக வழிபாடும் பண்ணலாம். அவங்க அவங்களோட வசதிக்கேற்ப நம்ம பண்ணிக்கலாம். இப்போ விநாயகரம் அலங்கரிச்சாச்சு, நெய்வேத்தியமும் வச்சாச்சு. இப்போ விநாயகருக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றிக்கோங்க. பிறகு விநாயகருக்கு மஞ்சள், குங்குமம், அச்சதை கொண்டு பூஜை செய்யணும். மலர்களை சாத்தணும். மலர்களை சாட்டுறதுக்கப்புறம் அருகம்புல் வச்சு அர்ச்சனை பண்ணலாம். கண்டிப்பாக விநாயகருக்கு வந்து பத்திரி இலைகள் மிகவும் பிடிக்கும். பத்திரி இலைகள் கிடைச்சது அப்படின்னா அந்த இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணி விநாயகருக்கு சாத்துங்க. அருகம்புல் மாலை அன்றைக்கு கிடைச்சது அப்படின்னா சாத்தினோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். 2 அருகம்புல் வச்சாலே போதும், விநாயகர் அப்படியே குளிர்ச்சி அடைஞ்சிருவாரு. இதே வழிபாடை நம்ம விநாயகர் படம் வச்சோ அல்லது விக்கிரகம் வீட்டில் இருக்கா அதை வச்சு கூட நம்ம பண்ணலாம்.
அன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சா சொல்லலாம் நம்ம. இப்போ விநாயகர் அகவல், விநாயகர் போற்றி இதெல்லாம் நம்ம அன்றைய தினம் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா காயத்ரி மந்திரம் கூட சொல்லலாம். ஓம் ஏக தத்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தத் பிரசோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில 7, 9, 21 இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அப்புறம் அது இல்லை அப்படின்னா அந்த பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படிங்கிற ஔவையாரோட பாடல் கூட நம்ம அன்றைய தினம் நம்ம பாடலாம். இப்போ இந்த பாடல் பாடணும் அப்படின்னா குழந்தைகள் வந்து அறிவு வந்து சிறந்து இருக்கும் அப்படின்னு, அறிவுல சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். இந்த பாடல் கூட நம்ம அன்றைய தினம் பாடலாம்.
விநாயகர் அகவல் சொல்லலாம், விநாயகர் 108 போற்றி சொல்லலாம். இது ஒன்றுன்னு சொல்லும் போது 108 போற்றி சொன்னாலும் சரி, ஒரு பாடல் படிச்சீங்க அப்படின்னா வீட்டில் உள்ள எல்லாருமே அருகம்புல் அப்புறம் அச்சதை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது, எல்லாரும் கையாலையும் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தேங்காய் உடைச்சி நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருமே இந்த பூஜையில் கலந்துக்கணும். கலந்துட்டு விநாயகரை வணங்கி தோப்பு கரணம் போடுறது ரொம்ப நல்லது. தோப்பு கரணம் போட்டு உங்களோட வேண்டுதலை வச்சு விநாயகரை வழிபாடு பண்ணுங்க.
விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க அன்றைய தினத்துல ஒரு நேரம் உணவு எடுத்துக்கிட்டு மற்ற நேரங்களில் பால் பழங்கள் எடுத்துட்டு விரதம் இருந்து இந்த வழிபாடை நம்ம பண்ணலாம். அடுத்து விநாயகரை விசர்சனம் செய்யும் முறையை பற்றி பார்த்தலாம். விசர்சனம் என்பது என்ன அப்படின்னா புனர்பூஜை செய்து விநாயகரை நீர்ல கரைத்தலை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து அன்றைய தினமே விநாயகரை வீட்டில் செய்கிறவங்க செஞ்சிருவாங்க, அதாவது விசர்சனம் செஞ்சிருவாங்க. ஆனால் பொதுவாக வந்து 3 நாட்களுக்கு அப்புறமோ அல்லது 5 நாளுக்கு அப்புறமோ விசர்சனம் செய்கிறது தான் நல்லது. அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி செஞ்சுக்கலாம். ஆனால் செய்கிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வெள்ளி கண்டிப்பாக அன்னைக்கு வந்து விசர்சனம் செய்யக்கூடாது. பிள்ளையாரை வந்து வீட்டில் தண்ணீரில் கரைக்கும் போது நீங்கள் தினம் அது விநாயகர் 3 நாள் வீட்டில் இருக்கிற வரைக்குமே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது நல்லது. இப்போ 3 நாள் வச்சிருந்தோம்னா விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபட்டதுக்கு அப்புறம் மறுநாளும் அதற்கு மறுநாளும் ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணி அதற்கப்புறம் தான் விசர்சனம் செய்யணும் நம்ம. இப்போ வீட்டில் விசர்சனம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அதாவது வெளியில நீர்நிலைகள் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அங்கே கொண்டு போய் விநாயகரை கரைச்சிடலாம். இல்லை வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க, பூக்கள் போட்டுக்கோங்க வீட்டில் உள்ள தண்ணினால. அதனால மஞ்சள் பூ போட்டுட்டு அதில் விநாயகரை கரைச்சிருங்க. அதாவது நல்ல களிமண்ணில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கரைஞ்சிரும். அந்த தண்ணியை நம்ம செடி வைக்கிற இடத்துல நம்ம ஊற்றிடலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பு வருதோ அந்த உகந்த நேரத்தில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ விநாயகரை நீரில் கரைக்கிறது காரணம் என்ன அப்படின்னா உலகத்தில் தோன்றிய எல்லாருக்குமே ஒரு முடிவு உண்டு என்பதை உணர்த்துகிறது. அதாவது மண்ணோடு மண்ணாகி புழுவாகி மீண்டும் நெளிவோம், எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத இது உணர்த்துறது ஆன்மீக ரீதியாக. அதே டயத்தில் பார்த்தீங்க அறிவியல் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆடிப்பெருக்கன்று வெள்ளம் ஏற்பட்டு ஆற்றில் உள்ள மணல் நீரையெல்லாம் மணலெல்லாம் வெள்ள நீர் வந்து அடிச்சுட்டு போயிடும். அதனால் அந்த இடங்களில் நீர் தங்காது. அதை நிலத்தடி நீர் குறைஞ்சிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை சமாளிக்கிறதுக்காக அந்த காலங்களில் நீர் தங்குறதுக்காகவே அந்த கெட்டியான களிமண்ணை அங்கே விநாயகரை கரைக்கிறோம். கரைக்கிறதுனால நமக்கு நிலத்தடி நீர் வந்து வற்றம் வந்து குறையாம அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம நீர்நிலைகளில் கரைக்கிறோம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.